ஆண்டவர் இரட்சகருமாக Jesus வின் இனிதான நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தான் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தராகிய கிறிஸ்து என்ற இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார் Jesus வை குறித்து தான் நாம் பார்க்க போகிறோம். இரட்சகர் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இரட்சகர் என்று சொன்னால் எப்படி? அவர் நம்மை ரட்சித்து மீட்டு எடுக்கிறவர். அநேக நேரம் நாம் அதை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறோம். மீட்டெடுக்கிற இரட்சகர் நமக்கு பிறந்திருக்கிறார். அப்போ அவர் எல்லா சூழ்நிலையும் நம்மளை மீட்டெடுக்க முடியும். அநேக நேரத்தில் அதனுடைய மேன்மை நமக்கு தெரியாமல் போய்விடுகிறது. இரட்சகர் பிறந்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது நமக்கு மீட்பு உண்டாயிற்று என்று சொல்லி நாம் அர்த்தம். ஒருவேளை ஒரு மனிதன் மரித்தால் மறுவினாடு என்ன நடக்கும் என்று எனக்கு அநேகருக்கு தெரியாது. மரித்த உடனே அதோடு வாழ்க்கை முடிந்து விடுவதில்லை. அவன் சரீரம்தான் இங்கு இருக்கிறது. ஆவி, ஆத்துமா, வேதம் தெளிவாக சொல்கிறது. ஆவி தன்னை தந்த தேவனிடத்தில் திரும்பும். ஆத்துமா என்பது விலையேறப்பெற்ற ஒன்று. அதுக்கு சாவு என்பதே கிடையாது. அது ஆண்டவரோடு கூட, ஆண்டவர் பிரியமா இருந்தால் அவரோடு கூட பரலோக ராஜ்யத்திலே வாழும். பிரியமில்லாமல் இருந்தால் பாதாளம், பின்பு நரகத்திற்கு போய்விடும். அந்த ஆத்மாவுக்காகத்தான், அதில் ஒரு மீட்பை ஏற்படுத்துவதற்காக தான் இயேசு வந்தார். ஆனால் இன்னைக்கு அநேகர் கிறிஸ்தவம் என்று சொன்னால் ஒரு மதம் என்று சொல்லி இயேசு மதத்தை ஸ்தாபிக்க வரவே இல்லை. ஏனென்றால் இயேசுவை கொலை செய்யும்படியாக ஒப்புக் கொடுத்தவர்கள் யார்? பிரதான ஆசாரியர்கள், மூப்பர்கள், வேதபாரர்கள், பரிசேயர் சொல்லி அத்தனை பேரும் வேதத்தை பின்பற்றுகிறவர்கள் தான். பழைய ஏற்பாட்டு காலத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் தான். அதே ஜனங்கள் தான் இயேசுவை சிலுவையில் அறையுங்கள் ஒப்புக் கொடுத்தார்கள். ஒரு மதத்தை ஸ்தாபித்தவரை பிடித்து சிலுவையில் அறைய ஒப்புக் கொடுப்பார்களா? முடியாதே. ஆனால் இங்கு நடக்கிறது. ஏனென்றால் ஒரு மதத்தை ஸ்தாபிக்க வரவில்லை. மரித்த பின்பு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அதை என் ஜனங்கள் இழந்து விடக்கூடாது. இழந்து போன மகிமை ஏனென்றால் ஏதேனிலே ஆதாம் ஏவாளை வைத்திருக்கும் அந்த மகிமை கொடுத்திருந்தார். பாவம் செய்யும் பொழுது மகிமை போய்விட்டது. அதை திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற அந்த நோக்கத்தோடு தான் பிள்ளைகள் மீண்டும் ஒரு வாழ்வை கொடுக்க வேண்டும், நித்திய வாழ்வு என்று தன்னை கொடுக்கும்படி உலகத்தில் வந்தார். ஆனால் எல்லோருக்கும் இயேசு சொந்தம், எல்லாருக்குமாக வந்தார். இந்த செய்தியை நாம் மறந்துவிடக்கூடாது. அதான் ரட்சகர் என்று சொல்லி அர்த்தம். ஒரு காடுகளில் வெளியே ஒரு ஊழியக்காரர் நடந்து போயிட்டு இருக்கிறாரு. தான் மட்டும்தான் போறாரு. திடீர்னு ஆண்டவர் பேசுறாரு அவர்கிட்ட, எப்ப அந்த இடத்துல நின்று பிரசங்கம் பண்ணி ரட்சகராக Jesus வை பற்றி சொல்லு அப்படின்ட்டு. என்ன பற்றி சொல்லு? என்ன ஆண்டவரே பேசுறது? ரட்சிக்கிறவர், சூழ்நிலையை மாற்றுகிறவர், உன் வாழ்க்கையில எல்லா பாவத்திலிருந்து விடுவிக்கிறவர், அதோடு மட்டுமல்ல பரலோக வாழ்வை கொடுக்கிறவர், உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது, Jesus வை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லி சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணுப்பா என்று சொல்லி என்னை பற்றி சொல்லும் பொழுது இவர் அந்த காட்டுக்குள்ள யாருமே இல்லை, தனியா பிரசங்கிக்கிறாரு. இவர் ஆண்டவர் சொன்ன வார்த்தையை சொல்லிட்டு நற்செய்தி சொல்லி பிரசங்கித்துட்டு, இயேசு ரட்சிக்கிறதற்காக தான் வந்தார், நம்மை பாதாளத்திற்கும் நரகத்திலிருந்து மீட்டெடுப்பதற்காக தான் பூமியிலே அனுப்பப்பட்டார், ஜீவன் அதற்காக கொடுத்தார், மீண்டும் உயிரோடு எழுந்திருக்கிறார், மீண்டும் திரும்ப வந்து நம்மளை அவரோடு கூட இருக்கும்படியே அழைத்து செல்வார் என்கிற அந்த மீட்பின் செய்தியை சொல்றாரு. போயிட்டாரு. சில நாட்கள் கடந்தோன்னு ஒரு மனிதர் அவர் தேடி வர்றாரு. என்னன்னு சொல்லி கேட்கும்போது, குறித்த நாள்ல இந்த நேரத்துல இந்த காட்டுல பிரசங்கம் பண்ணீங்க ஞாபகம் இருக்குதா?
ஆமாப்பா, நான் பிரசங்கம் பண்ண உன்னை நான் பார்க்கலையே, நீங்க என்னை பார்த்திருக்க மாட்டீங்க. நான் அந்த காட்டு வழியா என் வாழ்க்கையில ஏற்பட்ட வேதனையான அனுபவங்கள், நஷ்டங்கள், கஷ்டங்களினால சாகிறதுக்கு, தற்கொலை பண்றதுக்கு நான் வந்தேன். நான் தற்கொலை பண்ண முயற்சி எடுத்துட்டு இருக்கும் போது உங்களுடைய சத்தம், இந்த செய்தியின் சத்தத்தை கேட்டேன். இயேசு ரட்சிக்கிறவர், இயேசு மீட்பர், அவரே சூழ்நிலையை மாற்றுவார் என்று நீங்க பிரசங்கித்ததை, வாழ்வு கொடுக்கிறவர் என்பதை நான் கேட்டேன். அதனால தற்கொலை என்ன என்னை விட்டு போயிடுச்சுது. திரும்ப நான் போய் இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிறேன். அதுல இருந்து பெரிய ஒரு இதுல இருந்து நான் தப்பிச்சிட்டேன். உங்களுக்கு நன்றின்னு சொல்ல வந்தேன்னு சொன்னாரு. பாருங்களேன், அந்த ரட்சிப்பின் செய்தி ஒரு மனிதன் சாகு போனவனை தடுத்து நிறுத்திச்சு. தற்கொலை பண்ணிட்டோம்னா முடிஞ்சு போயிரும் பிரச்சனைன்னு நினைக்கிறாங்க. இல்ல, தற்கொலை பண்ணின பிறகுதான் வேதனை ஆரம்பம். வேதம் அதை தான் சொல்லுகிறது. அநேகருக்கு அது தெரியல, செத்துட்டா முடிஞ்சிடும். நோ, செத்த பிறகுதான் நம்முடைய வாழ்க்கை நிர்ணயிக்கப்படுகிறது. பூமியில் வாழ்கிற காலம் மிகவும் சொற்பமான காலம். நித்திய நித்திய காலமாய் இயேசுவோடு வாழ வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். அதற்காகத்தான் தன்னுடைய ஜீவனையே, இந்த வேல்யூபிள், எவ்வளவு மதிப்பான ஒன்ற ஜீவனை கொடுத்தாரு. அதனுடைய மேன்மை பெருசு. நாம் அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆனால் சாவை நோக்கி போகிற கூட்டங்களுக்கு ஏராளம். சின்ன சின்ன காரியத்துக்கு கூட செத்துருவேன், சாகுறாங்க. நோ, வாழ்றதுக்கு தான் ஆண்டவர் வச்சிருக்கிறார். பாடுகளை சகிச்சுக்கிடுங்க. வேதனை இருக்கத்தான் செய்யும், கஷ்டம் இருக்கத்தான் செய்யும், நெருக்கம் இருக்கத்தான் செய்யும். பொண்ணை புடமிடாமல் மிளிராது, அது அதுல வெளிச்சத்தை பார்க்க முடியாது. வைரம் பட்டை தீட்டப்படலன்னா அது வெட்டப்பட வேண்டும், இல்லைன்னா அது ஒளி வீசாது. கஷ்டம்தான், உலையின் பாதையில் தான் கடந்து போகணும். அதை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அதுக்கு பின்பு மேன்மையான மகிமையான வாழ்க்கை வச்சிருக்கிறாரு. ஒருவேளை இன்னைக்கு சோர்ந்து போயிருக்கீங்களா? நம்பிக்கை இழந்து போயிருக்கீங்களா? என்னை யாரும் தூக்க முடியாது, மீட்டு எடுக்க முடியாது, குடும்பம் முங்கிருச்சுங்கிறீங்களா? கடன் பிரச்சனையிலோ கஷ்டத்திலோ பலவீனிலோ மீட்டெடுக்கும்படியாய் ரட்சிக்கும்படியாய் இயேசு இருக்கிறார். அந்த இயேசு ரட்சகர் பேர் சொன்னாலே போதும், எல்லாம் நடக்கும். சோர்ந்து போய்விட வேண்டாம். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனின் இரட்சகராய் எங்களுக்கு வந்ததை நினைச்சு நாங்க சந்தோஷப்படுறோம்ப்பா, நன்றி செலுத்துறோம். எங்களை ரட்சிக்கும்படியா ஒருவேளை நீர் பிறக்காவிட்டால், நீர் வராவிட்டால் எங்கள் வாழ்க்கையின் ஓட்டங்கள் எல்லாம் முடிந்து பாதாளத்துக்குரியவர்களாய் மாறியிருப்போம். நீர் வந்ததினாலே, உம்முடைய தியாகத்தினாலே, சிந்தின ரத்தத்தினாலே, எங்களை மீட்டுக் கொண்டதினாலே நீ பரலோகத்துக்குரியவர்களை எங்களை மாற்றியிருக்கிறீங்கப்பா. யாராக இருந்தாலும் நீ எல்லோரையும் ரட்சிக்க வல்லவர். அப்படிப்பட்ட அதிகாரம் உடையவராய் வல்லமையுடைய தேவனாய் நீர் இருக்கிறீர். அதற்காக நன்றி. இது கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் எதுலெல்லாம் இருந்து மீள முடியல, என்னால் வர முடியல, எழும்ப முடியல, தாக்கு பிடிக்க முடியலன்னு சொல்றாங்க. இன்னைக்கு உம்முடைய வல்லமை இறங்கி அவர்களை ரட்சித்து தூக்கி நிறுத்துவீராக. மீட்பர் என்பதை காண்பித்தருளுங்கப்பா. செய்வதற்காக நன்றி. தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன். துதி கனமையும் ஏற்றுக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். வாழ்க்கை ஓட்டத்தை முடிக்க விரும்ப வேண்டாம். ஏனென்றால் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையின் ஓட்டத்தை முடிக்க விரும்புவதல்ல, என்றென்றைக்கும் வாழ்ந்து அவருடைய நாமத்தை உயர்த்த விரும்புகிறார். அதோடு மட்டுமல்ல, முடிவிலே மறுமையில் அவரோடு வாழ விரும்புகிறார். அவர் பெயரை சொல்வோம், இயேசு என்றால் இரட்சகர் நமக்கு இருக்கிறார். இந்த சிந்தனையோடு நாளை தொடருவோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.